V M G Rajasekaran Ramani Sri Sarada Sakthi மேல்நிலைப்பள்ளி மாணவ கண்மணிகளுக்கு அன்பு வணக்கம். பத்தாம் வகுப்பு மாணவ கண்மணிகள் தங்களுடைய நூற்றி நாற்பத்தி ஏழாம் பக்கம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆறாவது இயலில் உரிய திறனறிவோம் என்ற பயிற்சி வினா. ஆறாவது இயலில் உள்ள திறனறிவோம் என்ற பயிற்சி வினாவை குறித்து கொண்டு அடுத்தபடியாக நாம் ஏழாவது இயல் சிற்றகழ் ஒலிக்கு செல்லலாம். இந்த வகுப்பில் குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் என்ற முத பல சூஸ் the best answer மூன்றாவது ஆப்ஷனல் குறித்துக் கொள்ளுங்கள் மாணவ கண்மணிகள். அடுத்து ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். செய்யப்பாட்டு வினை தொடர் எது? மூன்றாவது ஆப்ஷனல். ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது, செய்யப்பாட்டு வினை. அடுத்தபடியாக மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? இரண்டாவது ஆப்ஷனல், தளர பிணைத்தால். அடுத்து கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எது? நாலாவது ஆப்ஷனல், கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? அடுத்தபடியாக கோசல நாட்டில் கொடை இல்லை, காரணம் என்ன என்று கேட்டிருக்கிறார்கள். நாலாவது ஆப்ஷனல், அங்கு வறுமை இல்லை, அதனால் கொடை இல்லை, அதுதான் வறுமை இல்லாததுதான் காரணம். ஆக ஒன்னாவது ஆப்ஷனல் மூணு, ரெண்டாவது ஆப்ஷனல் மூணு, மூணாவது ஆப்ஷனல் ரெண்டு, நாலாவது ஆப்ஷனல் நாலு, அஞ்சாவது ஆப்ஷனல் நாலு என்று மாணவ கண்மணிகள் குறித்துக் கொள்ளுங்கள். அடுத்து குருவினா. காட்டில் விளைத்த வரகில் சமைத்த உணவு மழைக்கால மாலையில் சூடாக உண்ண சுவை மிகுந்து இருக்கும். இத்தொடரில் முதல் பொருள் கருப்பொருள் எடுத்து எழுதுக என்று கூறியிருக்கிறார்கள். முதல் பொருள் காடு. முதல் பொருள் அண்டர்லைன் பண்ணி நிலமும் பொழுதும் என்று மாணவ கண்மணிகள் குறித்து கொள்ள வேண்டும். கருப்பொருள் அண்டர்லைன் பண்ணி உணவு என்று குறித்து கொள்ள வேண்டும். இப்ப முதல் பொருள் நிலம் காடு, அடுத்து கருப்பொருள் வரகு, அடுத்தது மாலையில் பொழுது அண்டர்லைன் பண்ணிக்கிடணும். இப்ப கா காட்டில் வரகில் மாலையில் இந்த மூணை அண்டர்லைன் பண்ணா முதல் பொருள் என்ற நிலமும் பொழுதும் இருக்கும், கருப்பொருள் என்ற வரகு என்ற உணவு இருக்கும். இவ்வளவுதான், மிகவும் எளிது மாணவ கண்மணிகள். அடுத்தபடியாக இன்டைரக்ட் ஸ்பீச், டைரக்ட் ஸ்பீச் படிச்சிருப்பீங்க. அதுல ஒன்று தான் உங்களுக்கு அயற்கூற்று வந்திருக்கிறது. நேற்று என்பது முன் தினம் என்று மாறும். நான் என்பது அவன். முன் தினம் அவன் பார்த்த அர்ஜுனன் தபசு என்ற கூத்தில் அழகிய ஒப்பனையையும் சிறந்த நடிப்பையும் இனிய பாடல்களையும் நுகர்ந்து மகிழ்ந்ததாக கூறினான். எழுதி கொள்ளுங்கள் மாணவ கண்மணிகளே, மகிழ்ந்ததாக கூறினான். அயற்கூற்றாக மாற்றுக. அடுத்தது, உறங்குகின்ற கும்பகர்ணா எழுந்திராய் எழுந்திராய், எழுந்திராய் எழுந்திராய் அடிக்கோடிட வேண்டும். எங்கு? காலதூதர் கையிலே அடிக்கோடிட வேண்டும். கும்பகர்ணனை என்ன சொல்லி எழுப்புகிறார்கள்? எழுந்திராய் எழுந்திராய் என்று சொல்லி எழுப்புகிறார்கள். எங்கு அவனை உறங்கச் சொல்கிறார்கள்? காலதூதர் கையில் உறங்கச் சொல்கிறார். ஆக கேள்விக்குள்ளேயே பதிலும் இருக்கிறது, வினாவுக்குள்ளேயே விடையும் இருக்கிறது. மாணவ கண்மணிகள் அடிக்கோடி இட்டுக்கொள்ள. எங்கு அவனை? காலதூதர் கையிலே. என்ன சொல்லி? எழுந்திராய் எழுந்திராய் என்று சொல்லி எழுப்புகிறார்கள். அவ்வளவுதான். அடுத்தது, சாந்தமானதொரு பிரபஞ்சத்தை சுமக்கின்றன ஒல்லி தண்டுகள். இந்த வரியில் உள்ள உள் அழகு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. உள் அழகு. மாணவ கண்மணிகள் பென்சில் எடுத்துக்கொண்டால் எழுதிக்கூட ஈஸியாக எளிமையாக இருக்கும். அன்புக்கு அகிலமே அடிமை. அன்புக்கு அகிலமே அடிமை. மூன்றே மூன்று தான். இதுதான் உள் அழகு. மென்மையான ஒல்லியான தண்டு, ஆனா பெரிய மலர், அதான் அகிலம். அன்புங்கிறது மென்மையான தண்டு, ஆனா மலர்ங்கிறது நல்ல பெரியது என்பதை கோடு போட்டு கொள்ளலாம். மென்மையான உயிர்கள் மென்மையாக கையாள வேண்டும். பூக்களை, பூக்கள் மென்மையான உயிர், ஆனா அதில் உள்ள அன்பு அவ்வளவு. அந்த நறுமணம் போல் வாசம் போல் உயிர் மென்மையானது. அந்த உயிர்களை நாம் முரட்டு சுபாவத்தில் கையாள கூடாது என்பதை அங்கு உள்ள அழகு. ஆக அன்புக்கு அகிலமே அடிமை. அடுத்தபடியாக நூத்தி நாற்பத்தி எட்டாம் பக்கம் ஆனால் கண்மணிகள் பார்த்தா தெரியும். இதிலும் கருப்பொருளை திருத்தி எழுத சொல்லியிருக்கிறார்கள். உழவர்கள் என்றாலே மருத நிலத்திற்கு உரியவர்கள். அவர்கள் மலையில் போய் உழமாட்டார்கள். மலை என்றாலே முல்லை நிலத்துக்கு உரியது. அப்ப மலையில் என்பதை அண்டர்லைன் பண்ணி வயலில் என்பதை நாம் மாற்றி எழுத வேண்டும், திருத்தி எழுத வேண்டும். உழவர்கள் வயலில் உழுதனர். உழவர்கள் வயலில் உழுதனர். முல்லைப்பூ வந்து எங்கதான் இருக்க முடியும்? முல்லை நிலம்.
குறிஞ்சி முல்லை அங்க இருக்கும். ஆனா இங்க கடல் என்று நமக்கு நிலம் வந்திருக்கிறது. அப்படி என்றால் கடற்கரையில் எதுதான் இருக்கும்? தாழை மடல், தாழை மலர், தாளம்பூ. தாழை மடலை பார்த்தவாறே பரதவர் அங்கு கடலில் மீன்பிடிக்க செல்பவர்கள். தாழை நெய்தல், கடல் வந்து நெய்தலுக்கு உரியது. பரதர் கடலுக்கு சென்றனர். கடல் கரையில இருந்துகிட்டு முல்லைப்பூவை அவங்க பார்க்க முடியுமா? முடியாது. தாளம்பூ செடியைத்தான் பார்க்க முடியும். அடுத்தது வைத்தியநாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் அணிகலன்களுடன் செங்கீரை ஆடிய நயத்தை விளக்குகிறார். நூத்தி முப்பத்தி நாலாம் பக்கம் குறிச்சுக்கோங்க. ஏற்கனவே மாணவ கண்மணிகள் குறிச்சிருப்பீங்க, பக்கம் மட்டும் போட்டுக்கிடலாம். நூத்தி முப்பத்தி நாலாம் பக்கம். அடுத்து நுண்மை உள்ளம், இதில் இருக்க இடம்பெறுகின்ற நுண்மை உள்ளம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பூத்தொடுக்கும் பாடல்ல நுண்மை உள்ளம், அந்த பூக்களின் மேல் கொண்ட கருணை, பூக்கள் மென்மையானவை, மாற்றங்கள் என்று இரண்டு பாயிண்ட் வச்சுக்கலாம். அதான் நுண்மை உள்ளம். பூக்கள் மென்மையானவை, பூக்களின் மேல் கொண்ட கருணை நுட்பமானது. புரிந்து கொள்ளுங்கள் மாணவ. இந்த ரெண்டு குறிப்பு மாணவ கண்மணிகள் எழுதி கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக தொடர்வதையும் அவற்றின் இன்றைய வளர்ச்சியும் சொல்லி இணை சொல்லியிருக்கிறாங்க. எப்படி என்னென்னலாம் மாற்றங்கள் இருக்கு. கடற்கரையில் உப்பு காய்ச்சல் நடைபெறுது, மலைப்பகுதியில் மலைப்பயிர்கள், நிலப்பகுதியில் உழவு தொழில், காலப்போக்கில் இதெல்லாம் எப்படி மாறி போச்சு. திணைநிலை தொழில்கள் அண்டர்லைன் பண்ணி தொடர்ந்தாலும் மாற்றங்கள் பல இருப்பினும் இன்றைய வளர்ச்சி சிறப்பாகவே உள்ளது என்பதை நாம் குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக படங்கள் வெளிப்படுத்தும் கலை. ஒன்று, கரகாட்டம் என்றால் என்ன? அடுத்து கரகாட்டத்திற்கு வழங்கும் வேறு பெயர்கள் யாவை? நாம் இரண்டு வினா கேட்கலாம். அதைத்தான் அவர்கள் இரண்டு வினாக்களை எழுத சொல்லியிருக்கிறார்கள். கரகாட்டம் என்றால் என்ன? கரகாட்டத்திற்கு வழங்கும் வேறு பெயர்கள், கரகம் எப்படியெல்லாம் கட்டப்படுகிறது? கரகம் என்பது பித்தளை செம்பையோ சிறிய குடத்தையோ தலையில் வைத்து தாளத்திற்கேற்ப ஆடுவது கரகாட்டம் என்று நாம் குறித்துக் கொள்ளலாம். அடுத்தபடியாக நமக்கு நெடுவினா, பொம்மலாட்டம் பற்றி நாம் பாராட்டுரை ஒன்று எழுதி பழக வேண்டும். மேலும் நிகழ்கலை வடிவம் பற்றி ஒவ்வொரு விழாக்களிலும் எப்படியெல்லாம் இந்த நிகழ்கலை கரகம், சிலம்பம், பொம்மலாட்டம் இடம்பெறுகிறது என்பதை ஒரு நாளிதழ், அதாவது தினமலர், தினத்தந்தி என்று வருகின்ற அந்த செய்தித்தாளுக்கு தலையங்க கட்டுரை எழுதி பழக வேண்டும்.
அடுத்தபடியாக இலக்கிய உரை, அதாவது செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்று பாரதியின் நடையில், கம்பனுடைய கவிதை நடையில் நாம் எழுதி பழகுவதுதான் இலக்கிய உரை. அதை அருமையாக அன்பும் பண்பும் குணச்சிந்தனம் கொண்ட தலைவர் அவர்களே, இதுதான் இலக்கிய நடை. தேர்ந்தெடுத்த பூக்களை போன்று வரிசையாக தொடுத்து அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களே, எவ்வளவு அருமையாக இருக்கிறது அறிமுக உரை. அவர்களை வரவேற்புரை, அறிமுக உரை என்றெல்லாம் கூறுவதுதான் இலக்கிய உரை. இப்படி அருமையாக மாணவ கண்மணிகள் ஏற்கனவே நீங்க கம்பனுடைய கவியில தண்டலை மயில்கள் ஆட வாசித்து பார்த்திருக்கீங்க. அந்த கவிதை நடையை அப்படியே எழுதி பழகலாம். மயில் ஆட எதை எதெல்லாம் அங்கு அணிவகுத்து நின்றன, இயற்கையின் காட்சி. இயற்கையின் காட்சி தான் இங்கு இலக்கிய உரையாக வருகிறது. குளிர்ந்த சோலைகளில் மயில்கள் அழகுற ஆடின, விரிந்த தாமரை மலர்கள் விளக்குகள் ஏற்றியதை போல் தோன்றின, சூழ்ந்த மேகங்கள் மத்தள ஒளியாய் எழுப்பின, மத்தள ஒளியாய் எழுப்பின. இப்படி குவளை மலர்கள் கண் விழித்து பார்ப்பது போல் காட்சியளித்தன. இதுதான் இலக்கிய உரை. நூத்தி நாற்பது முப்பத்தி ஏழாம் பக்கம் பாடலின் பொருள் என்பதில் உள்ள நான்கு வரிகளை மாணவ கண்மணிகள் எழுதி கொண்டால் இலக்கிய உரை தாங்கள் தொடர்வதற்கு, இவ்வுரையை தொடர்வதற்கு மிக எளிதாக இருக்கும். பக்கம் குறித்து கொள்ள வேண்டும் மாணவ கண்மணிகள். பக்கம் நூத்தி முப்பத்தி ஏழு பொருள் தருக என்ற தலைப்பில் உள்ள ஐந்து குறிப்புகளோ ஆறு குறிப்புகளோ மாணவ கண்மணிகள் எழுதும் பயிற்சி அவசியம். அடுத்தபடியாக நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் தொடர்களை எவ்வாறெல்லாம் தொடுத்து பயனிலை கொண்டு எழுதியிருக்கிறதை. மேரி பேருந்திற்காக காத்திருந்தார். மேரியும் கனகாவும் பேருந்தில் ஏறினர். தொடர் ஒரு சொற்றொடர் ஒன்றுக்கு மேற்பட்ட பயனிலைகளை கொண்டிருக்கும். காத்திருந்தார், பேருந்தில் ஏறினார். இனிய நிலா பேச்சு போட்டியில் பங்கேற்றால், வெற்றி பெற்றால், பரிசை தட்டி சென்றார். எப்படி மூன்று பயனிலை: பங்கேற்றார், வெற்றி பெற்றார், பரிசை தட்டி சென்றார். அன்வர் அரங்கிற்கு வந்தார், நாடகம் பார்த்தார், மகிழ்ச்சி அடைந்தார். பல பயனிலை. கலவை சொற்றொடர்கள் கருத்து முழுமை பெற்றற்கு ஒரு முதன்மை தொடரும், கருத்து முழுமை பெற துணை தொடர்களும் கலந்து வரும். ஆக பார்த்து மகிழ்ச்சி என்பதெல்லாம் துணை தொடர்கள். அரங்கத்திற்கு வருதல் என்பது முதன்மை தொடர். மழை பெய்தாலும் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். ஆக அங்கு பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான் என்பது முதன்மை தொடர். மழை பெய்தாலும், மழை கொட்டி கொண்டிருந்தாலும் துணை தொடர்.
இவ்வாறு தொடர்களை நாம் கண்டு அறியும் போது அருமையாக இலக்கிய உரை எழுதலாம், மேடை உரை எழுதலாம், கட்டுரை எழுதலாம் என்பதை கூறிக்கொண்டு அடுத்தபடியாக மொழியோடு விளையாடு என்ற அந்த ப பயிற்சியை பார்க்கலாம். மொழியோடு விளையாடில் வானம் கருக்கத் தொடங்கியது. அவர்களே அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. வண்ணங்களால் நிரப்புக, உங்கள் எண்ணங்களை வண்ணங்களால். அனைவரின் பாராட்டுகளால் வெட்கத்தில் பாடகரின் முகம் சிவந்தது. அடுத்தது வெள்ளை மனம் உள்ளவரை அப்பாவி என்கிறோம். வெள்ளை வர்ணம், கருப்பு, சிவப்பு, வெண்மை. கண்ணுக்கு குளுமையாக இருக்கும் பச்சை புல்வெளிகளில் கதிரவனின் மஞ்சள் வெயில் பரவி கிடக்கிறது. ஆக பசுமை மஞ்சள். வெயிலில் அலையாதே, உடல் கருக்கும். ஆக கருமை. இந்த வண்ணங்களை வைத்து நிரப்புக என்று கூறிவிடுகிறார்கள். அடுத்தபடியாக நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் பக்கத்திலேயே சொல் ப பெட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பெட்டியில மாணவ கண்மணிகள் இங்கு உள்ள இதையும் குறித்து கொள்ளலாம். விரட்டாதீர்கள் பறவைக்கு மரம் வீடு, வெட்டாதீர்கள் மனிதர்க்கு அவை தரும் மர வீடு. எத்தனாவதுன்னா ஒன்று இரண்டு மூன்று நாலு ஐந்தாவது இருக்கு அந்த பெட்டிக்குள்ள. அஞ்சாவது இது இதுக்கு ஆன்சர். காலை ஒளியினில் மலரிதழ் அவிழும். அவிழும் என்பது மூன்றாவது ஆன்சர். சோலை பூவினில் வண்டினம் கவிழும். கவிழும் என்பது கடைசியாக உள்ளது. அந்த முதல் அடியில் இறுதியாக உள்ளது கவிழும். மலை முகட்டில் மேகம் தங்கும் முதல் ஆன்சர். அடுத்தது பார்க்கும் மனங்கள் அதை அந்த அந்த இடத்தை விட்டு செல்ல தயங்கும். நாலாவது ஆன்சர் தயங்கும். வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும். ஏழாவது அதுல குறிச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு அந்த தோற்பவை வெல்லும். இதை தத்துவமாய் எது சொல்லும்? பாவை கூத்து சொல்லும். எந்த பாவை கூத்து? தோல் பாவை கூத்து. ஆக தோல் பாவை, அத அருமையா மாணவ கண்மணிகள் அங்கு தோற்பவை குறி, இங்கு தோல் பாவை கூத்து, ஒரு கூத்தோட பேரு. அத வித்தியாசம் கண்டுபிடிச்சு குறித்து கொள்ள வேண்டும். பாவை கூத்து. தெருக்கூத்தில் நடிகருக்கு கைதட்டலே விருது. எத்தனாவது வந்திருக்குங்க விருது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாவது தான் வந்திருக்கு விருது. அடுத்து அதில் வரும் காசு குறைந்தாலும் அதுவே அவர் விருந்து. அவங்களுக்கு அதே விருந்து சாப்பிட்ட மாதிரி இருக்குமா. அப்ப அந்த விருந்து என்பது இரண்டாவது வரியில் ஒன்றே ஒன்று தான் கொடுத்திருக்கிறாங்க என்று கூறி அடுத்தபடியாக நிற்க அதற்கு தக பிறந்த நாள் விழாக்களில் இந்த கலை நிகழ்ச்சிகளை நாம் ஏற்பாடு செய்யலாம். குடும்ப விழாக்களில், ஊர் திருவிழாக்களில், பள்ளிக்கூட ஆண்டு விழாவில், திருமண வரவேற்பில் எங்கெல்லாம் நாம் இந்த கலைகளை பாதுகாக்கவும் வளர்க்கவும் நிகழ்கலைகளை பரவலாக்கவும் நாம் செய்யக்கூடிய பட்டியலிட செய்யக்கூடிய செயல்களை பட்டியலிட வேண்டும். கலைச்சொல் அறிவோம். அதுலேயும் அருமையா மைத் என்றால் தொன்மம், டெர்மினாலஜி கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலை படைப்புகள், அசெட் ஹெட்டிக்ஸ் அழகியல் முருகியல் என்று அருமையாக கலைச்சொல்லையும் கொடுத்து நமக்கு அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இந்த உருமி மேள காட்சி கவிதை, அதையும் மாணவ கண்மணிகள் எழுதி பழகலாம். உருமி மேளத்தின் ஓசை, ஆடும் பாதங்களின் அசைவு, அசையும் கைகளில் வீசும் துண்டு, ஆடல் கலையின் அதிசய வித்தை, ஒவ்வொரு அசைவும் ஓராயிரம் உண்மை உணர்த்தும் கலைநயம் என்று மாணவ கண்மணிகள் அருமையாக எழுதி பழக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பயிற்சி வினா வகுப்பை நாம் நிறைவு செய்வோம். இந்த பயிற்சி வினாவை மாணவ கண்மணிகள் எதை எதையெல்லாம் வீட்டு பாடமாக எழுதி பழக வேண்டும் என்று கூறி வகுப்பை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.